இப்போ 40 முட்டை கிரேவிக்கு ஒரு அரை லிட்டர் ஆயில் ஊற்றி 4 பட்டை, ஏலக்காய், 2 ஸ்டார் பூ, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரம்பா இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது இல்லைன்னா இதுக்கு பதிலாக பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இது கூட அரை கிலோ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு கை புதினா இலையும் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை புதினா போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா இந்த முட்டை கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். புதினா இலை இருந்திங்கன்னா கண்டிப்பாக போடுங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நெய் சாதத்துக்கு தான் இது பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட 3 பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 4 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கிறேன். கடலை மாவு ஒரு 200 ml தயிர், இதையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரெண்டையும் மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயமும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். டேபிள் ஸ்பூனுக்கு வந்து எவ்வளோ 4 5 இருந்துச்சு. நீங்கள் வந்து 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு எடுத்து அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது கூட 2 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை கிலோ, நான் மொத்தமாக 1 கிலோ பெரிய வெங்காயம், நம்ம 40 முட்டையில் அரை கிலோ பெரிய வெங்காயத்தை அரைச்சிட்டேன். இப்படி அரைச்சி நம்ம போடும்போது நல்ல கிரேவி கிடைக்கும். ஏன்னா 40 பேருக்கு வந்து ஒரு குஸ்கா நெய் சாதம் மாதிரி பண்ணி அதுக்கு தான் இந்த சைடிஷ் வச்சுருக்குறோம். அந்த வீடியோவும் போடுவேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி சுக்காவும் இதுக்கு அடுத்தது வரும், சுக்கா வீடியோவும் போடுங்க, சிக்கன் சுக்கா. இப்போ அரை கிலோ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வதக்கிக்கங்க. நம்ம அரைச்சி பச்சையாக போடும்போது கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கணும். அரை கிலோ தக்காளியையும் அரைச்சி போட்டாச்சு. போட்டு நல்லா தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கடலை மாவும் தயிரும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இதோடு கலந்து கொஞ்சம் வதக்கிக்கங்க. இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கும்போது கொஞ்சம் அடி பிடிக்கும். ஏன்னா கடலை மாவு வந்து திக்னஸ் கொடுத்துரும் சீக்கிரமாக, இப்போ அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் இருந்தே வதக்கிக்கலாம். அப்பப்போ பக்கத்தில் இருந்து கலந்து விட்டுக்காங்க. இது கூட வந்து ஆச்சி முட்டை மசாலா தான் போடுறேன். நான் வந்து 2 பேக்கெட்டு போட்டிருக்கிறேன். 40 முட்டைக்கு 2 பேக்கெட்டு ஆச்சி முட்டை மசாலா. இதையும் இந்த மசாலாவையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் அலசின தண்ணியும் ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளவு கிரேவிக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இது கூட வந்து 2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி போட்டிருக்கிறேன். கடைசியாக போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். 2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டு இதையும் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ முட்டையும் வந்து நான் வேக வச்சு தோல் எடுத்து நடு அப்படியே சைட்லலாம் கொஞ்சம் கீற்று போட்டு வச்சுருக்கிறேன். 40 முட்டை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொதித்ததும் இப்போ முட்டையை எடுத்து நம்ம போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முட்டையை போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். அந்த முட்டையில் வந்து நல்லா மசாலா பிடிச்சி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. முட்டை கிரேவி ரெடி. கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை தூவினீங்கன்னு, கருவேப்பிலை எப்போவுமே கடைசியில் பச்சையாக கொஞ்சம் போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த முட்டை கிரேவி சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், நெய் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ஒரு 40 பேருக்கு நெய் சாதம் தான் பண்ணியிருந்தோம். அதுக்கு இது வச்சுருந்து இது வச்சுட்டு சிக்கன் சுக்காவும் வச்சுருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் வந்து அடுப்பம் கொஞ்சம் நேரம் கடைசியில் வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு 2 கை கஸ்தூரி மேத்தி நல்லா அப்படி கசக்கி போட்டுக்கோங்க. கஸ்தூரி மேத்தி போடும்போது நல்லா அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.